இன்றைக்கி ஆன்மீக தகவல் நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது சில பேருக்கு இந்த பிரார்த்தனைகள் வந்து தடங்களாயிடுச்சுன்னா என்ன சார் இது, முந்தியெல்லாம் ரெகுலராக நான் கோயிலுக்கு போயின்னு இருப்பேன், சஷ்டி விரதம் இருந்துருப்பேன், சதுர்த்தி விரதம் இருந்துருப்பேன், பிரதோஷ விரதம் இருந்திருப்பேன், வியாழக்கம், இந்த மாதிரி விரதங்கள் நான் நிறையா கடைப்பிடிப்பேன். பாதியில் தடங்களாய் தடங்களாய் போயிடுறது சார். இதனால் எனக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா ராகு கேது தான் இந்த பிரதானம். இந்த தடங்களுக்கு பிரதானமானது ராகு கேது தான். அப்போ என்ன பண்ணால் எனக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிராயச்சித்தமோ ஒரு வழிபாட்டு முறைகளோ ஆரம்பிச்சுட்டாலும் நல்ல இறைவனை, அதனால தான் விக்னஸ்தஸ்ய நஜாயத்தேன்னு வா, விக்னராஜரை வழிபட்டு பண்ணு பாருங்க. நீங்கள் நான் சொல்கிறது நீங்கள் இயல்பாக நீங்கள் வந்து தமாஷா எடுத்துட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் டெய்லி காலையில் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், நான் வந்து யோகாவுக்கு பண்ணணும், டெய்லி விநாயகரை கும்பிட்டுட்டு அதை ஆரம்பித்து பாருங்கள். நீங்கள் முதல் நாள்னு வச்சுக்கோங்க, விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு ஆரம்பித்து பாருங்கள். ரெண்டாவது நாள் விநாயகரை கும்பிட்டுட்டு ஆரம்பித்து பாருங்க. மூணாவது நாள் நான் ஜிம்முக்கு போகிறேன், வாக்கிங் போகிறேன், எல்லா விஷயங்களும் இறைவன் நம்ம கூட இருக்கார். அதுதான் உண்மையும் கூட. புஸ்தகம் நம்ம மற்றவங்க வெளிநாட்டிலலாம் நான் நிறையா போயிருக்கேன். நிறைய வெளிநாடுகள் போகும்போது புஸ்தகத்து மேலே நிற்பா, நம்ம நிற்போமா? காலில் ஒரு பேப்பர் பட்டால் கூட ஐயோ சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தத் பவது மே சத ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவ முபாஸ்மஹே அப்படின்னு தொட்டு கும்பிடு. அப்போது அப்பா அம்மா சொல்லுவா, இன்னும் தொட்டு கும்பிடு, தப்பா இல்லையான்னு கேட்பா. ஆமாம் தப்பு தான், சாரி, புஸ்தகத்தை எடுத்து வை, எடுத்து வை அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுவா. ஆமாம், நோட்டு கீழே விழுந்துடுத்து எடுத்து கண்ணில் ஒத்திப்போம், ஷோ மகாலட்சுமி மகாலட்சுமி அப்படின்னு ஒத்திப்போம். எங்கே காலில் போட்டு கொடுத்து பெரியவங்க காலில், அப்போ சாரி சாரி தொட்டு கும்பிட்டுப்போம் பெரியவங்க. இந்த மாதிரி கலாச்சாரம், இந்த மாதிரி ஒரு பெரிய வழக்கத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால் எல்லா விஷயங்கள்லையும் இறைவனை பார்ப்போம். மரத்தில் இறைவனை பார்ப்போம். அதே மாதிரி ஒரு வாகனம் இருக்குது, சிம்ம வாகனம், வாகனத்தில் இறைவனை பார்ப்போம். எல்லா விஷயங்கள்லையும் இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான முறைகளில் நம்ம இருந்துன்னு இருக்கோம். முறைகளில் இந்த தர்மத்தில் நம்ம இருந்துன்னு இருக்கோம் இல்லையா? அதனால் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தடங்களாகிறது, தட்டி போகிறது, விநாயகப் பெருமானை வழிபட்டு திருப்பி அதை ஆரம்பித்து பாருங்கள். தடைகள் இருந்தாலும் அவர் பார்த்துப்பார். வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம். இயற்கையாக எனக்கு வந்து சில தடைகள் ஏற்படுது, அது இறைவன் பார்த்துப்பார், தப்பு கிடையாது. ஆனால் நான் வந்து இன்றைக்கி இருக்கேன், நாளைக்கு எனக்கு சரியாக பண்ண முடியும், எப்படி கொஞ்சம் லேசினஸ் வந்துடுறது. விநாயகப் பெருமானை வேண்டிண்டு அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆரம்பித்து பாருங்க. நான் சொல்லும்போது சார் என்னோடய கடை வியாபாரத்துக்காக இது பண்ணலாமா? பண்ணலாம். நான் டெய்லி ஆனால் சாமிக்கு விளக்கேற்றுவேன், எல்லாம் சரி. விக்னங்கள் போகிறதுக்காகவே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நிச்சயம் நல்லபடியாக எல்லா காரியம் நடக்கும். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. ஒரு பாராட்டு, ஒரு அம்மா வந்து சார் எங்கள் பொண்ணுக்கு ஜாதகம் கொடுத்தோம், ஜாதகம் கொடுத்துட்டு அந்த ஜாதகத்தை சுவாமிகிட்ட அதாவது வச்சு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி சுவாமிகிட்ட வைக்கிறோம். அப்படி சுவாமிகிட்ட வச்சு கொண்டு வந்து நாங்கள் உங்களோட ஆஃபீஸுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். கரெக்டாக வச்சு அர்ச்சனை பண்ணுற சுவாமிகிட்டன்னு டப்புன்னு ஒரு பூ விழுது சார். ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நீங்கள் TV யில் சொல்கிறத கேட்டுண்டு நாங்கள் வந்து இது பண்ணுறோம், ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லி வந்து நம்மளுடைய நம்பர் 7397394829. என் பொண்ணுக்கு கண்டிப்பாக கல்யாணம் 100% ஆயிரும் சார். அவளுடைய நம்பிக்கை. சுவாமிகிட்டேருந்து புஷ்பம் விழுந்தது. அப்போது இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ஏன்னா பகவான் நான் எப்படி சொல்கிறேன், பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணுவோம். அப்படி தான் இந்த திருமண தகவல் மையம் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அது தவிர பௌர்ணமி, சஷ்டி இது போன்ற விசேஷ நாட்களில் விசேஷ ஸ்தலங்களில் அன்னதானம் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும். மற்ற நம்பர்ஸ் நம்மளுடைய நம்பர்லாம் கீழே இருக்கும், அதுக்கு தொடர்பு கொண்டு டீட்டெயிலாம் வாங்கிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.